Sumathi, அங்க என்ன பண்ற? சுமதி, ஏய் என்னடி, என்ன பாத்துக்கிட்டு இருக்க? என்னது அது?
வளையல்மா, என்னோட கண்ணாடி வளையல்.
அது தெரியுதுடி, அதை எதுக்கு உத்து உத்து பாத்துட்டு இருக்கேன்னு தான் கேக்குறேன்.
ஏமா சுமதி, இப்ப என்னாச்சுன்னு இப்படி மிரண்டு போயிருக்க? என்ன வயிறு கப்பா உடஞ்சு போச்சு? சாதாரண கண்ணாடி வளையல் தானம்மா, போனா போது விடுமா.
அதானே, ஏண்டி இந்த வளையல் உடைஞ்சு போச்சுன்னா வேற வளையல் எடுத்து போட்டுக்கிறதானே? அதை விட்டுட்டு நீ உடஞ்ச வளையல உத்து உத்து பாத்துட்டு இருந்தேன்னா உடஞ்ச வளையல்லாம் ஒன்னா சேர்ந்துருமா?
புஷ்பா, நீ ஏதாவது திட்டுன்னு பயந்துகிட்டு இருப்பா.
ஆமாங்க, கண்ணாடி வளையல் உடைஞ்சதுக்கெல்லாம் நான் இவ்வளவு திட்டுறேன் பாருங்க. அட நீங்க வேற, அவதான் ஏதோ லூசு மாதிரி மிரண்டுட்டு இருக்கானா, நீங்க வேற ஏதோ சொல்லிக்கிட்டு. சுமதி, வர வர உன் போக்கே சரியில்லை, ஏதோ பேயறிஞ்ச மாதிரியே நிக்கிற. ஏய் என்னடி ஆச்சு உனக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் நல்லா தான் இருக்கேன்.
இதுக்குதான் சொன்னேன், ஒழுங்கா அந்த சைக்காட்ரிஸ்ட் கிட்ட டெஸ்ட் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு. யாருமே என் பேச்ச கேட்கல. இப்ப பாருங்க, பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டு இருக்கா.
அட விடு புஷ்பா, கத்தி கத்தி என் பொண்ணை பைத்தியமாக்கிடு போல இருக்க. ஏற்கனவே அவ ஒருத்தி அழுதுகிட்டு இருக்கா, அது பத்தாதுன்னு இவளையும் அழ வைக்க பாக்குறியா? இது சாதாரண கண்ணாடி வளையல், இது உடஞ்சதுக்கு இவ்வளோ பேச்சு இவ்வளோ உபதேசமா? போ, வீட்டில் வேற வேலை இருந்தா போய் பாரு, அவளை நிம்மதியா இருக்க விடு, போ.
என்ன சுமதி, ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
ஒன்றும் இல்லை தான்.
ஆ சொல்லு பிரசாத்.
என்னம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ண நீங்க ஃபோன் எடுக்கிறீங்க?
அப்பா பக்கத்துல வெளியே போயிருக்காருப்பா, போனை மறந்து வச்சுட்டு போயிட்டாரு, அதான் நான் எடுத்தேன். சொல்லுப்பா, என்ன விஷயம்?
அம்மா, பூர்வீக விட்ட நான் வாங்கினேன் இல்லையா?
ஆமா, அந்த வீட்டை வாங்கி சித்தப்பா சித்தி அத்தை எல்லாத்தையும் கூப்பிட்டு அந்த வீட்டுல விளக்கேத்தி சாமி கூட கும்பிட்டியப்பா. அம்மா விளக்கேத்துனா விளக்கு எரிய இருந்தானே அம்மா கூப்பிடாம இருந்துட்ட.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லைம்மா. அந்த நேரத்தில் அப்பாவோட இருந்த மனஸ்தாபத்தில் அப்பாவை விட்டுட்டு உங்களுக்கு மட்டும் எப்படி சொல்றதுன்னு நினைச்சுதான் நான் உங்ககிட்ட சொல்லல.
அதெல்லாம் இல்ல பிரசாத், நான் சும்மா விளையாட்டு சொன்னேன்ப்பா. சரி சொல்லு, என்ன அந்த வீட்டுக்கு?
அந்த வீட்டுக்கு இன்னைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன்மா, அப்பாவும் நீங்களும் கண்டிப்பா வரணும்.
சந்தோஷமா வரேன்ப்பா. அப்பா ஒரு வேலையா வெளியில போகணும்னு சொல்லிட்டு இருந்தாரு, அதுக்கு போயிட்டு நாங்க அப்படியே வந்துடுறோம். ஆமா, எத்தனை மணிக்குப்பா வரணும்?
காலையில 10:30 to 12 நல்ல நேரம்மா. அந்த நேரத்தில் தான் ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சிருக்கோம்.
ஆ, அதுக்குள்ள நாங்க கண்டிப்பா வந்துடுறோம்ப்பா. நான் அப்பா கிட்ட சொல்லி அவரை கூட்டு வந்துடுறேன்.
அம்மா, நீங்க ரெடினா நானே வந்து உங்களை கூட்டிட்டு போயிடுறேம்மா.
அது என்னன்னு நான் அப்பா கிட்ட கேட்டு சொல்றேனே. அப்படி இல்லைன்னா நீ கூட முன்னாடி போய் பார்க்க வேண்டிய வேலையெல்லாம் பாத்துட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், நானும் அப்பா பின்னாடி வந்துருவோம்ல.
சரிம்மா.
மகா, என்ன மகா தலைவலி எப்படி இருக்கு?
தலைவலி போயிட்டு இப்ப திருகுவலி வந்துருச்சுமா.
திருகு வலியா? என்னாச்சு?
அம்மா, நேத்து ராத்திரி ஒரே சண்டை. வீடு வாங்குறத பத்தி பேச வந்தா தலைவலிக்குதுன்னு படுத்திருக்க, அப்ப நான் சொல்றத கேக்குறதுல உனக்கு அக்கறை இல்லையான்னு ஒரே சத்தம். இந்த வீட்டை வாங்குனா என்ன வாங்காட்டி என்னன்ற அளவுக்கு வெறுத்து போச்சுமா. தலைவலின்னு படுத்திருக்கிறது ஒரு தப்பாமா?
மகா, நீ இதையெல்லாம் பெருசு பண்ணாத. அவர் ஏதோ ஆர்வத்துல வந்திருப்பாரு. நீ முகம் கொடுத்து பேசலன்னதும் அவருக்கு ஏதோ ஒரு மாதிரி ஆயிருக்கும். அந்த வருத்தத்துல ஏதோ கொஞ்சம் சத்தம் போட்டிருப்பாரு. அதுக்காக நீ இப்படியே உட்கார்ந்திருக்கிறது நல்லாவா இருக்கு? எழுந்துரு, போ, போய் குளிச்சுட்டு ரெடியாவு.
ரெடியாகி
என்னம்மா என்ன பைத்தியக்காரத்தனமா கேக்குற? மாப்பிள வாங்கியிருக்கிற வீட்டுக்கு இன்னைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன். மாப்பிள என் அண்ணில இருந்து எல்லாருக்குமே இப்பதான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டுட்டு இருக்காரு.
என்னைய கூப்பிடலையேம்மா, அப்புறம் நான் ரெடியாகி என்ன செய்யறது?
மடத்தனமா பேசாத மகா. புருஷன் கூப்பிடணும்னு பொண்டாட்டி எதிர்பார்க்கறதே மடத்தனம் தான். குடும்பங்கிறது மாட்டு வண்டி மாதிரி. புருஷன் மாடுனா பொண்டாட்டி தான் வண்டி. மாடு போற வழியில தான் வண்டியும் போகும். மாடு கூப்பிடலையேன்னு வண்டி வருத்தப்பட்டுச்சுன்னா போற இடத்துக்கு போய் சேரவே முடியாது மகா.
அம்மா, நான் ஒன்னும் வண்டி மாதிரி ஜடம் இல்லையேம்மா, எனக்கும் அறிவு உணர்ச்சியெல்லாம் இருக்கே.
விதண்டாவாதமா பேசாத மகா. அவர் எல்லாரையுமே இன்னைக்கு காலையில தான் கூப்பிடுறாரு. உனக்கு மட்டும்தான் நேத்து ராத்திரியே சொல்லிருக்காரு.
நீ தலைவலின்னு படுத்துட்டு இருந்த, இன்னைக்கு காலையில மறுபடியும் சொல்லணும்னு அவர் சொல்லுவாரா? பிகு பண்ணாம எழுந்திருச்சு போய் ரெடியாவு. விட்டு கொடுத்து போக பழகிக்கோ, இல்லைன்னா பிடிமானம் போயிடும் மகா. எந்திரி மகா, போ, போய் ரெடி ஆயிட்டு வா. எல்லாம் சரியாயிடுமா இல்லையான்னு நீயே பாரு. எழுந்துரு போ.
ஆ கொடுமா.
இந்தாடா.
ஏங்க எல்லாரும் சீக்கிரம் வந்துட்டாங்க, நீங்க மட்டும் ஏன் இவ்ளோ லேட்டு?
ஆ ஆ கோய் மச்சான் மாமனார் வீட்டில் இருந்தேன். பாவம் புள்ள, இந்த ரோகிணி புள்ள செத்து போச்சு. அது மேலே எனக்கு கொஞ்சம் கோவம் தான். ஆனால் அது செத்ததுக்கப்புறம் நினச்சா பாவமாக இருக்குது. என்னத்த, அதுவும் என் தங்கச்சி மாதிரி தானே. சரி, எங்கே என் ரெண்டு தங்கச்சிகளா? ஆ மகா, ஏ மகா, ஏய் பாடுறா, என்ன ஜம்முன்னு கிளம்பிட்டா?
உள்ளதான் இருக்காங்க.
என்ன இது மச்சான் கூட வெளியே போறியா?
ஆமா, அவர் கூட போகாம நானும் தனியா எங்க போறேன்?
ஆ என்ன எது விசேஷமா?
அவர் வாங்கியிருக்க பூர்வீக வீட்டுக்கு இன்னைக்கு தான் ரெஜிஸ்ட்ரேஷன், அதுக்காக தான் போறேன்.
ஆ ஓ
ஆமாங்க, அண்ணன் அந்த வீட்டை அண்ணி பேருக்கு ரெஜிஸ்டர் பண்ண போறது ரொம்ப பிடிவாதமா இருக்காரு.
ஆ பாடுறா.
மகா, கொஞ்ச நாள் காணாம போயிருந்த சிரிப்பும் சந்தோஷமும் இப்பதான் உன் முகத்துல வந்திருக்கு.
ஆ
அதை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
ஆ ஆமாப்ல.
ஏ
மச்சான் ஒரு நிமிஷம். என்ன மச்சான், மகா வந்து உங்க கூட வரணும்னு சொல்லி கிளம்பி ரெடியா நின்றுக்கிட்டு இருக்கு, நீங்க பாட்டுக்கு போறியா? மகாவை கூட்டி போலையா?
அவளை எதுக்கு?
என்ன நீங்க ஏதோ வீடு ரிஜிஸ்டர் பண்ண போறீங்களா, அதுக்கு கூட வர்றேன்னு சொல்லி அது ரெடியா நின்றுக்கிட்டு இருக்கு, நீங்க அது எதுக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
ஆமா, அதுக்கு தான் நான் போறேன். இப்ப அதுக்கு என்ன?
மாப்பிள, உங்களோட கிளம்புறதுக்கு தானே மகா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு ரெடியா இருக்கா?
இரும்பு அடிக்கிற இடத்துல ஈக்கு என்னங்க வேலை? என் பேர்ல நான் சொத்தை வாங்க போறேன், இவங்க வந்து என்ன பண்ண போறா?
என்ன மாப்பிள்ள இப்படியெல்லாம் பேசுறீங்க?
வேற எப்படிங்க பேச சொல்றீங்க? நான் சொத்து வாங்குறத விரும்பாத ஒருத்திய எதுக்காக நான் அவளை ரெஜிஸ்ட்ரேஷன் கூட்டு போகணும்?
மாப்பிள்ள, மகாவ நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க.
தப்பா புரிஞ்சுக்கிறதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. நான் சொத்து வாங்குறதுல எந்த ஆர்வமும் இல்லைன்னு நேத்து இவன் என்கிட்ட நேரடியா சொன்னவ தானே இவ. உங்க முன்னாடி தானே நிக்கிற, அவகிட்டே கேட்டு பாருங்க. ஆர்வமே இல்லைன்னு சொன்னவள நான் எதுக்காக கட்டாயப்படுத்தணும்? அதனாலதான் நான் மட்டும் போறேன்.
எங்க நேத்து ராத்திரி எந்த நிலைமையில நான் அப்படி சொன்னேன்னு உங்களுக்கு தெரியாதா? நான் என்னங்க நானாவா அப்படி சொன்னேன்? நீங்க என்னவோ சொன்னீங்க, அதுக்கு தானே நான் பதில் சொன்னேன்.
நான் ஏதாவது சொன்னா பதிலுக்கு நீ சொல்லுவியா? உங்க சொத்தை வாங்குங்க வாங்காம போங்க எனக்கு என்னங்கிற மாதிரி பேசிட்டு இப்ப எதுக்கு ரெடியாகி வந்து நிக்கிற? என்ன பேச்சு பேசின நேத்து ராத்திரி? நான் வாங்க போற முதல் சொத்து அதை உன் பேர்ல தான் வாங்கணும்னு ஆசைப்படுறேன்னு எவ்வளவு ஆர்வமா நான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனா நீ அந்த விஷயத்துல கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி தலைவலி கால்வலின்னு படுத்துட்டு இருந்த.
ஆசையா பேச வரும்போது மூஞ்ச திருப்பிட்டு மாயமாலம் பண்ண வேண்டியது. அப்புறம் என் புருஷன் என்கிட்ட பேச மாட்டேங்கிறாருன்னு உங்க அப்பாட்டி உங்க பாட்டி கம்ப்ளைண்ட் பண்றது. என்கிட்ட நீ என்ன சொல்ல விரும்பினாலும் அதை கேட்கறதுக்கு நான் தயாரா இருக்கேன். எதுக்கு உங்க அப்பா அம்மா கிட்ட தூது விடுற? உங்க அம்மா என்னடானா வேலைய வெளியில போற நேரத்துல போன் பண்ணி மகா வருத்தமா இருக்கா, சீக்கிரமா வாங்க மாப்பிள்ளன்னு சொல்றாங்க. உங்க அப்பா என்னடானா வீட்டை விட்டு வெளியில கிளம்பி போகும்போது ரோட்ல வந்து கையை பிடிச்சிக்கிட்டு என் மகளோட கண்ணீரை தொடங்கன்னு என்கிட்ட வந்து கெஞ்சிறாரு. பெரிய மனுஷன் வருத்தப்படுறாருன்னு உங்ககிட்ட வந்து பேசுனா நீ பாட்டுக்கு மூஞ்சி திருப்பிக்கிற. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க எல்லாரும்? இவ்வளவுக்கு அப்புறமும் உங்க வீட்டு ஆளுங்களுக்கு முன்னாடி என்ன ரிஜிஸ்ட்ரேஷன் கூட்டிட்டு போன்னு வந்து நின்னா நான் உன்னை கூட்டிட்டு போவனா? இத பாரு, என் பேர்ல நான் வாங்க போற சொத்து, இதுக்கு வேற யாரும் வர வேண்டிய அவசியம் இல்ல.
இங்க பாரு மச்சான், என்ன பெரிய சொத்து சொத்துன்னு ஓவரா பேசிக்கிட்டு இருக்கிய? சொத்து சொத்துன்னு அலைஞ்சவங்க திருப்பூர்ல என்ன பாடுபட்டாங்க நான் பார்த்துட்டு தான் வந்திருக்கேன். சும்மா ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கிய. நீங்க சொத்தை உங்க பேர்ல வாங்க, இல்ல என்ன வேணா பண்ணுங்க, அது எனக்கு அக்கறை கிடையாது. தேவையில்லாம என் தங்கச்சி அழுதுட்டு இருக்காதீங்க. அது உங்கள்ட்ட கேட்டுச்சா சொத்து வாங்கி தர சொல்லு. சும்மா தேவையில்லாம ஓவரா பேசிக்கிட்டு இருக்கீங்க. இப்படி எங்களுக்கு முன்னாடி எங்க வீட்டு பொம்பளை பிள்ளை எல்லாம் தேவையில்லாம அழுகு வச்சுருக்க பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது மச்சான். பார்த்து ஒழுங்கா பேசுங்க. ஆமா
பாடா வெங்காயம், பொண்டாட்டி எங்க கூட்டிட்டு போகணும் எப்படி வச்சுக்கணும்னு நீ எனக்கு சொல்லித் தரியா? ஏண்டா, என் தங்கச்சி ஆசைப்பட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக அவளை உனக்கு கட்டி கொடுத்தேன். அவளை எப்படா வச்சிருக்க? என் தங்கச்சியோட இருந்து குடும்பம் நடத்தாம நீ பாட்டுக்கு அந்த கோபி பின்னாடி ஊர் ஊரா சுத்திட்டு இருக்க. நான் என் பொண்டாட்டியை கூட்டிட்டு போறத பத்தி நீ என்கிட்ட பேசுறியா? அதுக்கெல்லாம் உனக்கு தகுதி இருக்காடா? ஏமா காயத்ரி, கல்யாணம் ஆகி இவ்வளவு நாள் ஆச்சு, இவன் பாட்டுக்கு ஊருக்கு போனவன் உனக்கு ஏதாவது போன் பண்ணானா? பாரு, இதாண்டா உன் லட்சணம். இந்த லட்சணத்தை வச்சுக்கிட்டு நீ என்னமோ பெரிய புத்தர் மாதிரி எனக்கு உபதேசம் பண்ற. என்னமோ நீதி நேர்மை நியாயம் இதெல்லாம் இந்த வீட்டு ஆளுங்களுக்கு மட்டும்தான் தெரியுமா? அப்படி தெரியுதுன்னா முதல்ல அதை செயல்படுத்தி காட்டுங்க, அதுக்கப்புறம் மத்தவங்களுக்கு உபதேசம் பண்ணுங்க.
என்ன மச்சான் விட்டா ஓவரா பேசிட்டு போறிய? நான் ஒன்னும் உங்களை மாதிரி என் பொண்டாட்டியை அழ வைக்கல, நோகடிக்கல, நல்லா தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். சும்மா தேவையில்லாம பேசி.
ஏய் சம்பந்தம், அறிவில்ல உனக்கு? வாய மூடிட்டு பேசாம இரு, தேவையில்லாம வம்பிழுத்து விடாத.
ஏ லூசு, நான் இப்பதான் பேசுறேன், நீ என் வாயை அடைக்கிற. நான் பேசினா தான் அவருக்கு புரியும். இப்படியே விட்டுக்கிட்டே இருந்தா அவர் தேவையில்லாம உன்னை டார்ச்சர் பண்ணிட்டே இருப்பாரு.
டேய் சும்மா இருடா.
வேண்டாம், நீங்க யாருமே பேச வேண்டாம். நீங்க யாரு பேசினாலும் நான் தான் உங்களை தூண்டி விட்டு பேசுறதா அவர் நினைக்கிறாரு. நீங்க பேசுறதுனால அவருக்கு என் மேல கோபம் தான் அதிகமாகுது. தயவு செஞ்சு பேசாதீங்க, விட்டுருங்க.
மகா, நீ போகலன்னு தான் சொன்ன. நான் தான் உன்னை கட்டாயப்படுத்தி போக சொன்ன. நீ கிளம்பி நிக்கிறத பார்த்தா மாப்பிள்ளை சமாதானம் ஆயிடுவாருன்னு நினைச்சேன். இப்படி ஆவேசப்படுவாருன்னு எனக்கு தெரியாதுமா. என்ன மன்னிச்சிடுமா.
அம்மா, நீ என்னம்மா பண்ணுவ? இவ்வளவு தூரம் கசந்து போற மாதிரி நான் என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியல. நான் என்ன பண்ண அவர் சமாதானம் வரேன்னு எனக்கே புரியலம்மா.
இங்க பாருமா, என்ன பண்ணாலும் அவர் சமாதானம் ஆக மாட்டாருமா. உண்மையிலே கோவப்படுற ஆளா இருந்தா சமாதானப்படுத்திடலாம். வீம்புக்கு கோவப்படுற ஆளா என்ன பண்ண முடியும்? முதல் முதலா வாங்க போற வீடு அதை என் பொண்டாட்டி பேர்ல தான் வாங்குவேன்னு சொன்ன ஆள் அவரு. இன்னைக்கு அதே பொண்டாட்டி அழ வச்சுட்டு வீடு வாங்க போயிட்டு இருக்காரு. என் மகளை அழ வச்சுட்டு இவர் வீடு வாங்கினா என்ன, பெரிய கோட்டை வாங்கினா என்னம்மா?
என்னங்க நீங்க, என்னங்க என்னங்க, மாப்பிள்ளை தான் ஏதோ புரியாம பண்றாருன்னா நீங்களே ஏங்க புரியாம பேசிட்டு இருக்கீங்க?
இவரெல்லாம் ஒரு மனுஷனா அவரு?
சும்மா இருங்க. மகா, நீ அழுவாத மகா, எல்லாம் சரியாயிடும் மகா. மாப்பிள்ளை ஏதோ வருத்தத்துல தான் பேசிட்டு இருக்காரு, நீ அதை பெருசு பண்ணாதம்மா.
ஆட்டோ.
அண்ணே வாங்கண்ணே, நீங்களா? ஏறுங்கண்ணே.
ம்
போலாமாண்ணே?
ஆ போலாம்.
அண்ணே எங்கண்ணே போகணும்?
அப்பா இருக்கிற வீட்டுக்கு போங்க. முதல்ல போய் அப்பா அம்மாவையும் கூட்டிட்டு செஞ்சையில் இருக்கிற ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போகணும்.
போலாண்ணே. அப்பா அம்மா வீட்டில் இல்லையே.
உங்களுக்கு எப்படி தெரியும்?
இப்போதானே அவங்க ரெண்டு பேரையும் கொண்டு போய் உங்க தம்பி மாமனார் வீட்டில் விட்டு வந்தேன்.
யாரு? கோபி மாமனார் வீட்டுக்கா?
ஆமாண்ணே, கோபி அண்ணன் கொழுந்தியா கேணியில் வந்து செத்து போச்சாண்ணே. அதுக்கு துக்கம் விசாரிக்க போகிறாங்க போலக்குதுண்ணே.
இன்னைக்கு துக்கம் விசாரிக்கவா?
ஆமாண்ணே, வண்டியில் போகும்போது அப்பா அம்மா அப்படி தானே பேசிட்டு வந்தாங்க, அதை வச்சு தானே சொல்கிறேன். ஏண்ணே வண்டியை நேராக அங்கே விட்டுருவானே?
எங்க?
கோபி அண்ணன் மாமனார் வீட்டுக்கு தானே. எப்படி நீங்கள் துக்கம் விசாரிக்கணும்ல, விசாரிச்சுட்டு அப்படியே அப்பா அம்மாவையும் கூப்பிட்டு வந்துடுவோம்.
யோ, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. இப்ப நான் உங்ககிட்ட யோசனை கேட்டேனா? நீ வண்டி நேரா முதல்ல ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு விடு.
அண்ணா இல்லைண்ணே, அப்பா அம்மாவையும் கூப்பிட்டு போன்னு சொன்னீங்கல்லண்ணே, அதனால தானே கேட்டேன்.
இத பாரு, தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருக்காத. வண்டியை ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு விடுனா விட வேண்டியதானே, அதை மட்டும் செய்ய. ஆட்டோ ஓட்டுறதுனா ஆட்டோ மட்டும் ஓட்டு. உனக்கு எதுக்குடா மதியுக மந்திரி வேலையெல்லாம்?
இப்போ எதுக்குங்க அடாப்டான்றீங்க?
ஏய், சொன்ன இப்ப என்னடா கெட்டு போச்சு? சம்பந்தம் இல்லாத விஷயத்தெல்லாம் தலையை கொடுத்து நீங்க பாட்டுக்கு யோசனை சொல்லுவீங்க, அதை கேட்டுட்டு நான் பேசாம இருக்கணுமா?
யோ, தெரிஞ்ச அலையச்சேன்னு இங்கேயும் அங்கேயும் அலைய வேண்டாம்னு எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். தேவையில்லைன்னா விட வேண்டியதானே, அதுக்கு போய் அடாப்படான்றீங்க. நான் உங்களை சொல்ல எவ்வளோ நேரம் ஆகும்?
டேய், எங்க சொல்டா, சொல்லி பாருதா இப்ப.
டேய் வண்டி விட்டு இறங்கடா, முதல்ல இறங்கடா. ஒழுங்கா மரியாதை தெரியாத மரியாதை கொடுத்த பத்தியா, அது ஏன் தப்பு தான்டா.
என் மகளை எமனுக்கு தூக்கி கொடுத்துட்டு வந்துட்டேனே சம்பந்தி.
இந்த பாருங்க, நமக்கு பிரியமான ஒண்ணு கடவுளுக்கு பிரியமா இருந்துச்சுன்னா அவன் எடுத்துக்கிறான், நமக்கு சொல்லாமையே எடுத்துக்கிறான்.
இல்ல சம்பந்தி, அருமையா ஒண்ணு உருவாக்கி கொடுத்து அதை பாதுகாத்து வச்சுக்க தெரியல, திரும்ப குறன்னு சொல்லி என்கிட்ட இருந்து பறிச்சுக்கிட்டேன் சம்பந்தி. தங்க தங்கமா இருந்த பொண்ணை பாதுகாக்க தெரியாம தூக்கி கொடுத்துட்டேனே சம்பந்தி.
பொண்ணுங்க பக்கத்துல உட்கார்ந்து பொண்ணுங்களை பார்க்காம வீட்டை காவல் காக்க ஆள் இல்லைன்னு வீட்டுல உட்கார்ந்து இருந்தேனே. என் மகளை கடைசியா ஒரே ஒரு தடவை உசுரோட பார்க்க கொடுத்து வைக்கல. ஓவிய மாதிரி இருந்தாலே இப்படி கிழிச்சு போட்டாங்களே. மார்கழி மாசத்து கோலம் மாதிரி வரைஞ்சு வச்ச மகளை மிதிச்சு சதைச்சிட்டானுங்களே. என் நெஞ்சு இன்னும் வெடிக்காம கிடக்கே. என் மக பக்கத்துல நான் இருந்திருந்தா இது நடந்திருக்குமா?
நீ இல்லைன்னா என்ன ராஜலட்சுமி, நாங்க எல்லாரும் இருந்தோமே, ஒரு புண்ணியமும் இல்லாம போச்சே. ஏமா வர்ற திசை தெரியாம போச்சே.
சம்பந்தி, நடக்கணும்னு இருக்கிறது நடந்தே தீரும். நீங்க என்ன பண்ணுவீங்க சம்பந்தி?
எல்லாமே நான் தான் பண்ணி சம்பந்தி. சொந்தக்கார பையனுக்கு கட்டி கொடுத்த நல்லபடியா பாத்துக்குவாங்கன்னு இவங்க வீட்டுல கல்யாணம் பண்ணி கொடுத்தது நான் தானே. அப்பன் மையனு சேர்ந்துக்கிட்டு சண்டைக்காரங்க மாதிரி நாடகம் நடிச்சப்ப கேன பையன் மாதிரி நம்பினது நான் தானே. காரைக்குடியில 1000 தொழில் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கும் போது திருப்பூர்ல கண்காணாத இடத்துல தொழில் பண்ணி கொடுத்தது நான் தானே. நீ மட்டும் போய் தொழிலை பாடுறான்னு சொல்லாம என் மகளையும் கூட அனுப்புறது நான் தானே. அப்பா ராசு சரியில்லை, சிவா சரியில்லைன்னு என் மலர் சொன்னப்ப என் மாப்பிள்ளை சொன்னதுக்கு அப்புறம் அவங்க மேல எந்த நடவடிக்கை எடுக்காம கையை கட்டிக்கிட்டு உட்கார்ந்து நான் தானே. என் மாப்பிள்ளைய ஜெயிலுக்கு அனுப்ப போறான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அவங்கள சரிப்படுத்திடலாம்னு மடத்தனமா நம்பினது நான் தானே. என் மகளை கூட நான் தானே, நான் தானே, நான் தானே, நான் தானே, நான் தானே. கடவுள் குறிகாட்டாம இல்ல சம்பந்தி, நிறைய குறிகாட்டின. எனக்கு கண்ணை அமைஞ்சு போச்சு. கோவி மாப்பிள்ளை மேல பழி போட்டப்போ எனக்கு சொரணம் வந்திருக்கணும், எனக்கு வரலையே. தங்கத்தை தகரம்னு பழி போடுறாங்களேன்னு எனக்கு தோணி இருக்கணும், தோணலையே. அவங்க பண்ணது எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு ஏதோ ஒரு நம்பிக்கையில எல்லாம் சரியாயிரும் சரியாயிரும் நம்பிக்கையில இருந்தேன். அந்த அயோக்கிய பயலுங்க இவர் மேல பழிய போட்டு ஜெயிலுக்கு அனுப்புனப்ப சும்மா இருந்துட்டேனே சம்பந்தி. அப்பவே அவங்க சட்டையை பிடிச்சு சாடி இருக்கணும். விட்டுட்டு என் மக செத்து போனதும் இல்லாம என் மாப்பிள்ளை ஜெயிலுக்கு போறதுக்கு நானே காரணம் ஆயிட்டேனே சம்பந்தி.
என்ன சம்பந்தி நீங்க எதுக்கும் காரணம் இல்ல.
இல்ல சம்பந்தி, என் கண்ணு முன்னாடி ஒவ்வொன்றும் நடந்திருக்கு. என் மாப்பிள்ளை ஜெயிலுக்கு போனப்ப நான் பேசாம வேடிக்கை தானே பாத்துக்கிட்டு இருந்தேன்.
இல்லையே சம்பந்தி, நீங்க எங்க வேடிக்கை பாத்தீங்க? நீங்க தானே வக்கீல வச்சு என் மகனை வெளியே கொண்டு வர ஏற்பாடு பண்ணீங்க. என் மருமக மலரோட உங்க மகன் அசோக் அங்கேயே தங்கி எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒத்தாசை பண்ணிருக்காங்க. என் பொண்ணுகளுக்கெல்லாம் துணையா இருந்திருக்கீங்க. ஆஸ்பத்திரியில திண்டுக்கலுக்கு எல்லாரையும் கூட்டிட்டு வந்து பணம் கட்டிருக்கீங்களே, அதை சொல்லணும். உங்களை சுத்தி இவ்வளவு துன்பம் இருக்கும்போது என் குடும்பத்தை பத்தி அக்கறை காட்டிருக்கீங்களே, இது பெரிய விஷயம் இல்லையா சம்பந்தி?
எல்லாத்தையும் பார்த்தோம் மாமா. ஆனா ரோஹிணியோட நிலைமை என்னன்னு பார்க்காம விட்டுட்டோம்.
நம்ம கையை மீறி நடக்கிறதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும் அசோக்கு?
உண்மைதான் மாமா, எல்லாமே கைமீறி நடந்து போச்சு. நாங்க ரோஹிணியோட கண்ணீரை துடைக்கிறக்காக கை நீட்டினோம். ஆனா அவ கண்ணை குத்துறக்காக நாங்க கை நீட்டினோம்னு எங்க கையை தட்டி விட்டுட்டா மாமா. கடைசியில இப்படி ஆகி போச்சு.
அசோக்கு, நீங்களும் அழுதீங்கன்னா அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் யாரு ஆறுதல் சொல்லுவாங்க? நீங்க தான் தைரியமா இருக்கணும் அவங்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு.
கோபி, நீ மலரும் புறப்பட்டு நம்ம வீட்டுக்கு வந்துருங்கய்யா. என்னப்பா யோசிக்கிற? அண்ணன் என்ன சொல்வான்னு நினைக்கிறியா? அதெல்லாம் ஒன்னும் யோசிக்க வேணாம்ப்பா. அது நம்ம வீடுப்பா. அங்க வர்றதுக்கு உனக்கு என்ன தயக்கம்? நீ பாட்டுக்கு ஒரு பக்கம் இரு, அவன் பாட்டுக்கு ஒரு பக்கம் இருக்கட்டும். அண்ணங்கிட்ட நான் பேசிக்கிறேன்ப்பா. மலர், கிளம்புமா போகலாம்.
ஆமாப்பா, உங்க அம்மாவே இவ்வளவு தூரம் சொன்னதுக்கு அப்புறம் என்ன யோசிக்கிறீங்க? கிளம்புங்க போகலாம்.
வேணாப்பா, நான் வரலப்பா. அண்ணன் இன்னும் என்னை பார்த்தாலே அவர் வாழ்க்கையில் நல்லது நடக்காங்கிற ஒரு நம்பிக்கையில இருக்காரு. அது இன்னும் அவரை விட்டு போகல. இந்த நேரத்தில் நான் வந்தேனாக்க இன்னும் அவருக்கு மனசங்கடத்தை கொடுக்கும். அந்த நம்பிக்கை அவரை விட்டு போன பிறகுதான்ப்பா இதை பத்தி நம்ம யோசிக்க முடியும். அம்மா, அண்ணன்ட்ட பேசலாம் பெரிய விஷயம் இல்லம்மா. அண்ணன்ட்ட பேசணும்னா தான் நானே நேரடியாக அவர்கிட்ட பேசிடுவேனே. அண்ணே வாங்கண்ணே உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு உட்கார வச்சு பேசி சரி பண்ணி வீட்டுக்கு கூட்டு வந்துருவேனே. ஆனா இப்ப அதுக்கு நேரம் சரியா இல்ல. அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுல எல்லாரும் மனசு உடைஞ்சு போயிருக்கிற நேரத்துல நான் இப்ப இவங்க கூட இருக்கணும். அதனால நான் இப்ப இங்கே இருந்துறேன்ப்பா.
சரியா சொன்ன, சரியா சொன்ன.